இந்த இடத்திற்கு அவர் தந்திருக்கின்றார்கள் எங்களுடைய வேட்பாளர் அறிவுகள் தோடு பல விடயங்களை இந்த மக்களுக்காக அவர் நிர்ணயிக்க வந்திருக்கின்றார்கள் அவருடைய அந்த வருகையின் மூலமாக நாங்கள் பல விடயங்களை பெற்றுக் கொள்ள முடியும் என்ற எண்ணத்திலே இந்த கூட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம் இங்கிருக்கின்றவர்கள் பல விடயங்களை நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம் என்றால் குறிப்பாக நாங்கள் ஏமாற்ற காலகட்டத்திலே எவ்வாறு எங்களை ஏமாற்ற முடியும் என்பதை ஒவ்வொரு அரசியல் தலைவர்களும் அறிந்திருக்கின்றனர் சிலர் இனவாதத்தை கையில் எடுத்துக் கொள்கின்றார்கள் இம்முறை வெறும் பொய்களை சொல்லி இங்கு சிலர் ஏமாற்றம் செய்திருக்கின்றார்கள் அந்த அடிப்படையிலே இன்று இந்த நாட்டிலே உருவாக்கப்பட்டிருக்கின்ற இந்த அரசாங்கத்தினால் இன்று எவ்வாறான விடயங்கள் முன்னெடுக்கப்படுகின்றது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் அந்த அடிப்படையிலே இன்று சிந்திக்க நாட்டின ஜனாதிபதி அவர்கள் ஒரு கூட்டத்துக்கு வந்திருந்தார் கூட்டத்துக்கு வந்து அவர் உரையாற்றுகின்ற சந்தர்ப்பத்தில் அவர் சொல்லுகின்ற விடயங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இது பல அந்த வருமானத்தை முன்னெடுத்து செல்கின்றார் இன்று மத்திய அரசாங்கத்திட நிதி ஒதுக்கப்படுவாக இருந்தால் எங்களுடைய வேட்பாளர்களை வெல்ல வையுங்கள் நிதியை பெற்றுத்தருவோம் என்று ஒரு ஜனாதிபதி சொல்வார் சென்ற காலங்களிலே அரசியல் தலைமைத்துவங்கள் அரசியல்வாதிகள் செய்த ஊழல்கள் எல்லாம் இன்று நாங்கள் பிடித்து இன்று காசுகளை பணங்களை இன்று நாங்கள் சேர்ந்து வைத்திருக்கின்றோம் என்று சொல்லுகின்றார் இன்று அவ்வாறு அந்த ஊழல்கள் நிறுத்தப்படுமாக இருந்தால் ஊழல்கள் நிறுத்தப்பட்டிருக்குமாக இருந்தால் பணங்கள் சேகரிக்கப்படுமாக இருந்தால் பணங்கள் சேகரிக்கப்பட்டு இருக்குமாக இருந்தால் இந்த நாட்டிலே ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்க வேண்டும் இன்றைய ஏதாவது புதிய வேலைக்கெனில் முன்னெடுக்கப்படுகின்றதா கடைசி சென்ற காலங்களிலே இருந்த விலைவாசிகளாவது இந்த அரசாங்கத்திலே குறைந்து காணப்படுகின்றதா என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும் ஆகையால் இவர்கள் எவ்வாறு ஏதல் காலங்களிலே அதாவது ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் என்னென்ன பொய்களை சொல்லி வாக்குகளை எடுத்தார்களோ இன்று அந்த வாக்குகளை மீண்டும் மக்களை ஏமாற்றி எடுக்க முடியும் என்பதற்காக இன்று அவர்கள் மாறி இருக்கின்றார்கள் போன்றுதான் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் அனுரகுமார் விசா நாயக் அவர்கள் உள்ள விடயங்களிலே பார்க்கின்ற பொழுது அவருக்கு பல விடயங்கள் கெட்ட விடயங்களாக காணப்பட்டது ஜனாதிபதி தேர்தல் காலத்திலே ஐஎம்எஃப் கட்டது அதே போது இந்தியா கட்டது நரேந்திர மோடி கட்டவர் அதே போன்று பெட்ரோல் விலை அந்த பெட்ரோலிய சூத்திர அதாவது

என்பதை எல்லாம் இன்று மறைக்கின்ற ஒரு நிலை காணப்படுகிறது ஏன் நான் சொல்லுகிறேன் என்றால் அண்மையிலே கூட ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருந்தார்கள் இந்த ஈஸ்டர் தாக்குதலுடைய பிரதான சூத்திரதாரி அவர்களை இந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் நாங்கள் யார் என்பதை வெளிக்காட்டுவோம் என்று ஒரு மிக பயங்கரமான ஒரு மோசமான ஒரு செயற்பாடு ஒரு அரசாங்கத்தை தவிர்த்துவதற்காக ஒரு நல்லாட்சி அரசாங்கத்தை இல்லாமல் ஆக்குவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஒரு நாடக மண்டல அது ஒரு நிகழ்வு அந்த நிகழ்வுடைய பிரதான சூத்திரதாரி அவர்களை காட்டுகின்றதாக இங்கு ஜனாதிபதி அவர்கள் கூறியிருக்கிறார்கள் ஆகையால் இன்னும் நாலு நாட்களுக்குள் யாரை அவர்கள் காட்டப் போகின்றார்கள் என்ன நடவடிக்கை

சிலர்கள் ஒரு தேர்தல்

சோசியல் மீடியாக்கு நீங்கள் அவர் எப்படி பலஸ்தீன மக்களுக்காக குரல் கொடுக்கின்றார்கள் என்பதை நீங்கள் பார்த்துக் கொள்ள முடியும் ஆனால் இன்று சிக்கரொட்டியவர்கள் கைதாகின்றனர் இன்று சிக்கரொட்டியவர்களை கைது செய்துவிட்டு உள்ள வெளிநாட்டு பயன் உல்லாச பயணிகளை விடைவு செய்கின்ற செயற்பாட்டுக்காக நாங்கள் தடை அந்த கைதை நாங்கள் மேற்கொண்டோம் என்று சொல்லுகின்ற இந்த அரசாங்கம் ஆகையால் தயவு செய்து மீண்டும் இனவாதத்தை கையில் எடுக்காமல் உண்மையான பிழை செய்தவர்களுக்கான தண்டனையை வழங்குகின்ற ஒரு நிலையை இந்த அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் குறிப்பிடுகின்றோம் இன்று வரலாற்றிலே எந்த ஜனாதிபதியும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக நினைக்கின்றேன் இவ்வளவு கீழே இறங்குவது கிடையாது இன்று ஒவ்வொரு கிராமத்துக்கும் சென்று மீண்டும் ஜனாதிபதி தேர்தலிலே எவ்வாறான பொய்யான வாக்குறுதிகளை முன்வைத்தார்களோ வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்